வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Kandasamy. நல்ல ஒரு நியூஸ் தான் இது. சான்றிதழ் சரிபார்க்கும் பணி நிறைவு. அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இப்போது நியமன தேர்வு எழுதுனாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு சரிபார்ப்பு முடிஞ்சது. அடுத்து போஸ்டிங் தான். 19,000 ஆசிரியர்களை வந்துட்டு நியமனம் செய்வதாக சொல்லியிருக்காரு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. என்ன இதில் நம்ம ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா, இப்போது 11 வருஷம் 12 வருஷம் ஆயிடுச்சு நமக்கு போஸ்டிங் போட்டு. ஸோ இப்போ 19,000 பேரை வந்து ஆசிரியர்கள் பணிக்கு இப்போ எடுக்கிறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து முடிஞ்ச உடனே அடுத்த அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்கு தான் அவங்க ரெடி பண்ணுவாங்க அப்படின்ட்டு ஏதாவது தகவல் இவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது நாம் ஒரு விஷயம் இதில் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. டெட்டு முதல்ல பாஸ் பண்ணணும், அப்புறம் நியமன தேர்வு பாஸ் பண்ணணும், போஸ்டிங் கன்ஃபார்மாக கிடைக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இதன் மூலம் தெரிஞ்சுக்க முடியுது. அதனால் அடுத்த நோட்டிஃபிகேஷன் டிஆர்பியில் வரக்கூடியது வந்து டெட்டு தான். அதனால் டெட்டுக்கு ரெடி ஆகிடுங்க. டெட்டு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதில் மார்க் ஹை ஸ்கோர் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஒரு டைம் பாஸ் பண்ணாலே போதும், நமக்கு லைஃப் டைம் கொடுத்துருவாங்க. அதனால் டெட்டுக்காக நம்ம அடுத்த இன்னும் நிறைய பேர் வந்துட்டு இதில் போஸ்டிங்கே போட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து இப்போ போடுறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் வந்து டெட்டுக்கு ரெடி ஆகிக்கோங்க. டெட்டுக்கு புதுசாக போகிறவங்க. அப்புறம் யூஜிடிஆர்பி அடுத்த வருஷம் வரும். ஏன்னா அடுத்த நோட்டிஃபிகேஷன் டிஆர்பி போர்டுலேருந்து வரக்கூடியது வந்து டெட்டு மட்டும் தான். அதனால் நீங்கள் ரெடி ஆகிக்கோங்க. Thank you sir.